ஐயோ அப்பா வலிக்குதே. ஆ என்ன தம்பி, என்ன ஆச்சு? ஏன் கண்ணை பிடிச்சி உட்காந்துருக்க? அடா அது ஒன்றும் இல்லையா, இந்த சண்டே அதுவுமா ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுன்னு சொன்னேன். செஞ்சு கொண்டு வந்து வச்சாங்க, சாப்பிட்டேன். சவ சவ சவன்னு இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக உருளைக்கிழங்கு சில்லி சூப்பராக இருந்துச்சுமா, என்ன கொஞ்சம் கறிடுச்சுன்னு சொன்னேன்டா. அவ்வளோதான்டா, அதுக்கு தான் இப்படி ஆக்கி விட்டாங்க. ஏன்னா அது ஏதோ காலிஃப்ளவர் பக்கோடாவாமா, நான் தப்பாக சொல்லிட்டேனாமா, அதுக்கு தான் இது. இதுதான் உன் பிரச்சனையா? அந்த காலிஃப்ளவர் பக்கோடாவை எப்படி மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் அடி வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கான காலிஃப்ளவரை எடுத்து ஒரு 5 நிமிஷம் சுடுதண்ணியில் காய வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா காலிஃப்ளவர் சவச்சவன்னு ஆயிரும். லைட்டாக சூடு ஏறி அதில் புழுகு வெளியே வந்தால் போதும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கான பூண்டு, 1 ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி, 4 ஸ்பூன் அளவுக்கான கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கான கடலை மாவு. இந்த கடலை மாவு தான் மசாலா நல்லா கிரிப்பாக ஒட்டுறதுக்கும் மொறு மொறு இருக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கான சில்லி பவுடர், சில்லி பவுடர் காரத்துக்கு தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கான தூள் உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கான கரம் மசாலா பவுட்ரு, ஒரு 50லேருந்து 100 ml அளவுக்கான வாட்டர். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுக்கு. அந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ஊற்றணும் அப்படின்னா மாவு மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம சுடுதண்ணி போட்டு வச்சிருந்த அந்த காலிஃப்ளவரை எடுத்து தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடணும். தண்ணியோட போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா மசாலா வந்து சரியாக ஒட்டாது. அதே மாதிரி இந்த மசாலா பார்த்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ரொம்ப தண்ணியை ஒட்டினாலும் மசாலா ஒட்டாமல் போயிடும். ஸோ அதனால் இந்த பக்குவத்தில் பார்த்துக்கோங்க. இது 5லேருந்து 10 நிமிஷம் ஊறினா போதும். டேரெக்டாக ஸ்லோ ஃப்ளேமில் எண்ணெய் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஹை ஃப்ளேம் ஏற்றிட்டீங்க அப்படின்னா காலிஃப்ளவர் வேகாது, மேலே ஃபுல்லாக கருப்பாகி போயிடும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சவச்சவன் இருக்கும், வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வேக வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஃபைனலாக 5லேருந்து 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அதோடைய கலர் வந்துட்டு அப்படி பொன்னிறமாக மாறி இருக்கும். நம்ம எதிர்பார்த்த மொறு மொறு காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிரும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.